liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் மக்களுக்கு பிடித்த அரசியல் தலைவர் யார் என்று மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போதைக்கு ஸ்டாலின் தான்.
எதனால உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஸ்டாலின் எதுனா அவங்க வந்து ஆதி நாளிலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அரசியலுக்கு வந்தவங்க. திடீர்னு வந்து திடீர்னு ஒரு விளம்பரம் கொடுத்து ஆக்டிங்லாம் பண்ணல அவங்க. அந்த நாளில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்க. அவங்க படாத பாடே இல்லை. அந்த நாள் கலைஞருடைய ஆட்சி வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அந்த நாள்லேருந்து கலைஞருடைய இது தமிழ் பிடிக்கும். அவர் எடுத்த டைரக்டர் வசனகர்த்தா பிடிக்கும். அவர் சொல்கிற ஒவ்வொரு தத்துவமும் நல்லாயிருக்கும். ஆடம்பரம் இருக்காது, இது எளிமையானவர், பந்தா இல்லை. அது வழியாக வந்தவங்க அப்படி தான் இருக்கிறாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஸ்டாலின் வந்து என்னென்னா நல்லாட்சி பண்ணுறாரு. அதாவது வந்து எல்லாருக்கும் பாதுகாப்பாக இருக்குது, எல்லாருக்கும் எல்லாம் பண்ணுறாரு. ரெண்டாவது முக்கியமாக வந்து கல்விக்கு வந்து அவர் வந்து ரொம்ப முன்னுரிமை கொடுக்குறாரு. அதனால் ஸ்டாலின் வந்து எனக்கு பிடிச்ச தலைவராக இருக்கார். அதாவது எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னா வந்து எனக்கு 100% பிடிச்சிருக்கு. அதாவது 100க்கு 100 கொடுக்குறோம்.
யாரை சொல்றீங்க?
மு.க. ஸ்டாலின், கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின்.
எதனால உங்களுக்கு ஸ்டாலின் அவர்களை பிடிச்சிருக்கு?
நாங்கள் இன்றைக்கி நேரத்தில்மா பரம்பரையாக இருக்கோம்மா. 62 1962 நான் பிறந்ததுலேருந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு 18 19 வயசில் இளைஞரணியில் போய் ஆயுள் கால உறுப்பினராக சேர்ந்தேன். இன்றைக்கி வரைக்கும் அங்கே தான் இருக்கேன்.
எதனால
செயல்பாடுகள் நல்லா இருக்குமா, அதில் எந்த ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாது. ஏம்மா இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். அந்த கற்பழிப்பு ரவுடி பே இல்லாமல் இருப்பானா? இருக்கத்தான் செய்வான். அதில் நடந்ததை பெருசாக்கிட்டு இதை ஒரு பெரிய பூதாகரமாக்குறாங்களே ஒழிய மற்றபடி ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் கிடையாது.
இது வரைக்கும் தலைவர்னா நம்ம ஸ்டாலின் தான் இருக்கார். இன்னும் இந்த மாதிரி எல்லாம் சொன்னது செய்கிறாரு. இந்த மகளிர் பஸ் இது அதெல்லாம் செய்கிறாங்க. எல்லாம் நல்லா தான் நடந்துகிட்டு இருக்குது. மத்திய அரசு எந்த இதுவுமே இல்லாமல் இவங்க ஸ்டேட் இது வச்சு சமாளிக்கிறாங்களா, அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்குது. எந்த இதுவுமே நம்மளுக்கு ஹெல்ப் கிடையாது. அது வந்து இவங்க சமாளிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம்.
தமிழ்நாட்டில் பிடித்த தலைவர் என்ன? பெரியார், காமராஜர், அடுத்தது வந்து எம்ஜி ராமச்சந்திரன், அடுத்தது வந்து முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள்.
இப்போ அட் பிரசன்ட்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஒரு நல்ல நிர்வாக சீர்திருத்தம் நம்மளுடைய முதல்வர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். நம்முடைய முதல்வர் திரு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் நல்ல சீர்திருத்த முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு அது வந்து செவ்வனே செயல் போயிட்டு இருக்கு. ஆனால் அது வந்து அது வெளியில் அரசியல் நடத்துறதுனால அது வந்து யாரும் புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. ஆனால் மக்களுக்கு நல்லா புரியுது.
இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய செயல் நல்லா இருக்கு அப்படின்னு.
நல்ல நிர்வாக சீர்திருத்தங்கள் நல்லா இருக்குது. மக்கள் மத்தியில் போய் எடுத்து போகுது, மக்களுக்கு எடுத்து போகுது. ஆனால் அதை அரசியலாக்குறாங்க. அரசியல் எதிர்கட்சிகள், அந்த கூட்டணி கட்சிகள் சார்ந்தவர்கள் வந்து அதை வந்து அரசியல் நடத்துவதற்காக இந்த மாதிரி அவர் நிர்வாகத்தை வந்து மறைக்கப்படுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
முதல்வராக வந்ததுலேருந்து அவர் செயல்பாடு எந்த குறையுமே அவர் காதில் வாங்காத, அவர் வேலை என்னமோ ஒரு பணி என்னமோ நலத்திட்டங்கள் அறிவிக்கிறதுன்றமோ அவர் மீட்டிங் போகிறதுமோ இருக்கிறாரு. மக்கள் குறைகளை தலைமை செயலகத்தில் மனு கொடுத்து அது உடனடியாக நடக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவன் மனு கொடுக்குறாங்க, அது உடனடியாக நடக்குது. அந்த ஒரு விஷயம் புரியுது. இந்த பேருந்து நிலையன்றது ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த மக்கள் ஒரு திடீர்னு வரணும் பஸ்ஸு, அந்த பஸ்ஸு கட்டணம் அவங்களுக்கு வந்து கைக்கு ஒரு 60 ரூபா 65 ரூபா அவங்களுக்கு மிச்சம் ஆகுது. அடுத்துங்களா? ஏன்னா நான் பரவாயில்ல, இனிமேல் வந்து எலெக்ஷன் டைமில் ஏதோ செய்வாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் 1000 ரூபாய் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கும் மக்கள் வந்து அவ்வளோ எதிர்பார்ப்பு இல்லை. அவங்களுக்கும் தெரியுதுல்ல நடைமுறை, ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குதுல்ல, நாட்டை பண்ணுறாங்கல்ல.
I like Stalin. ஏன்னா அவருடைய பாரம்பரியம், அவருடைய மூதாதையர் வாழை வாழையாக வராங்க, திருப்திகரமாக இருக்குது. அவங்களுடைய அனுபவங்கள் வந்து நம்ம கை கொடுக்கும். குறை சொல்கிறவங்க குறை சொல்லி தான் இருப்பான், குறை சொல்லாத ஆளே கிடையாது. ஆண்டவனே கூட குறை இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு சில ஆள் ஆண்டவன் பிடிக்கும், ஒரு சில ஆளுக்கு பிடிக்காது. ஆண்டவன் தானே எல்லாருக்கும் பிடிக்குமே, அப்படி கிடையாது. அதனால் இதுவும் குறை கிடையாது, பெரிய குறை கிடையாது. அதாவது தமிழ்நாட்டின் உரிமைகள் பல உரிமைகள் பறி போயிடுச்சு. ஏன்னா ஜெயலலிதான்ற ஒரு என்ன சொல்கிறதுன்னா, அந்த அம்மா ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. ஆனால் ஆளுமை இல்லை, ஐடியா இல்லை, புத்தி பூரா வேற எங்கேயோ போயிடுச்சு அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா நம்ம தமிழ்நாட்டு உரிமைகள் பல உரிமைகளை விட்டு கொடுத்துருச்சு. வெட்டியாக போனோம், படிப்பு இல்லை. தமிழ்நாட்டில் தமிழ் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா அது அரசாங்கம் ஸ்ட்ராங்காக ஆக்ஷன் எடுக்கலை, இப்போ எடுப்பாங்க.
கலைஞர், ஜெயலலிதா அம்மா எல்லாமே நல்லா நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இப்போது ஸ்டாலின்
எதனால வந்து உங்களுக்கு ஸ்டாலின் அவர்களை பிடிச்சிருக்கு?
அவருக்கு அப்புறம் அவர் தான் பண்ணுறாரு நல்லா எல்லாமே. அதனால் அவருக்கு நல்ல அனுபவம் இருக்குது, அப்படி நாங்கள் நம்புகிறோம்.
பிடிச்ச தலைவர்னா ஒரே ஆள் திருமாவளவன் தான். அவர் எப்பயுமே அந்த கொள்கையை பின்பற்றாமல் இருக்கார், யாருக்கு விலை போகாமல் இருக்கார், கொள்கையில் ஸ்டாண்டில் அப்படியே இருக்கார்.
எதனால உங்களுக்கு திருமாவளவன்?
பிஜேபி எதிர்ப்புன்னு அப்படியே இருக்கார். மற்ற ஆள் கூட விலை போயிடுறாங்க, கூட்டணி போயிடுறாங்க. ஆனால் இவர் ஒரே ஸ்டாண்டில் இருக்கார். இவ்வளோ கட்சி பதவியெல்லாம் கூப்பிட்டு தர்றேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இது பண்ண மாட்டுறாங்க. அவர் தான் ஒரே ஸ்டாண்டில் இருக்கார்.
எனக்கு பிடிச்ச தலைவர்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் தான். திருமாவளவன் நல்ல மனிதர், ஏழ்மையாக இருந்து அரசியலுக்கு வந்தவர், எங்களை மாதிரி கஷ்டப்பட்டவர், இன்றைக்கி நல்ல ஒரு நிலமையில இருக்காரும்போது அவரை எங்களுக்கு பிடிக்கும்.
நல்லா இருக்குது. நிதி சீர்திருத்தம், நீதி சீர்திருத்தம், இந்த மாதிரி பொருளாதார சீர்திருத்தம், மக்கள் மத்தியில் சென்றடையக்கூடிய அடிப்படை, மக்களுக்கு சென்றடையக்கூடிய அடிப்படை உரிமைகள் எல்லாமே கிடைக்கப்பெறுது. அதனால் ஒன்றும் தவறு சொல்ல முடியாது. விவசாயத்தை பொறுத்தளவு எல்லாமே இப்போ எல்லாம் தட்டுப்பாடு இல்லாமல் எல்லா பொருளும் கிடைக்கிது விவசாயத்திற்கு. அப்புறம் இது பெண்களுக்கு உண்டான இதை நன்மைகள் கிடைக்கிது, மாணவர்களுக்கு இந்த மாதிரி இன்னும் நல்ல சீர்திருத்தங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் பாராட்ட வேண்டிய விஷயம் ஒன்று.
4 வருஷம் ஆகும்.
ஆமாம், மகளிர் உரிமை திட்டம் நல்லா இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கு இந்த படிப்புக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, அது அருமையாக இருக்குது. மற்றபடி அவங்க செயல்பாடு எல்லாமே நல்லா தான் இருக்குது. குறை சொல்கிறதுன்றது ஏதாவது ஒன்று ரெண்டு சின்ன சின்ன விஷயங்கள் விடுபட்டிருக்கலாம். இருந்தால் கூட அதை நீங்கள் உங்களை மாதிரி ஆளுங்க என்ன மாதிரி ஆளுங்க போய் சுட்டி காமிச்சா அதை திருத்திக்க தான் போகிறாங்க யாரும். அதனால் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணலாம்.
பெரியாருக்கு அப்புறம் அவருடைய கொள்கைகளை இன்ன வரையும் கடைப்பிடிச்சி வர வீரமணி, இந்த திமுக குரூப்ஸ், வேறு யாரும் கிடையாது. மற்ற எல்லாம் போலிகள். பெரியார் தான். இப்போ நம்ம எங்கள் வயசுலலாம் நாங்கள் உங்கள் வயசில் நாங்கள் இருக்கும்போது படிக்கிறதுக்கும் ரோடு நடமாடுறதுக்கும் பயங்கர தடை இருந்தது. அதெல்லாம் மீறி நாங்கள் வந்து ஜெயிச்சிருக்கோம். ஓகேவா? அதனால் உங்கள் அப்பா ஜெயிச்சிருக்காரு, எங்கள் அப்பா ஜெயிச்சிருக்காரு.
முதல்ல எங்கள் குடும்பத்துக்கு சொல்கிறேன். எங்கள் பையன் வந்து என்னுடைய பேரனுங்க அரசு பள்ளியில் படிக்கிறவனுங்க, அவனுங்க அதனுடைய அனுபவம் நிறைய இருக்குது. அதே மாதிரி என் மருமகன் 4 பேர், அந்த 4 பேருக்கும் மகளிர் உரிமை காசு வாங்குகிறோம். ரேஷன் கடையில் தங்கு தடையில்லாத பொருள் கிடைக்கிது. எந்த ஒரு இதுவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை போனாலும் ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாள் எப்போ போனாலும் நம்ம கையில் காசு இருக்கிறப்பெல்லாம் அதை வாங்குகிறோம். அடுத்து வந்து எல்லாமே வந்து மாற்றுத்திறனாளியை வந்து கேலி பண்ணாங்க அந்த நாளில், நொண்டி முடம் அப்படின்னாங்க. அந்த மாற்றுத்திறனாளி பேர் சொன்னவர் அவர் தான். அந்த அந்த அதாவது அரவாணின்னாங்க. அப்புறம் அவங்கள 9ன்னு கேலி பண்ணாங்க. சமுதாயத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருநங்கை என்ற ஒரு பேர் எடுத்து கொடுத்தவர். இந்த விஷயத்தெலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மக்களுக்கும் நல்லா இருக்குது. அது மற்றவங்களுக்கும் அது எப்படி இருக்கோ தெரியாது. எங்களை பொறுத்தவரையிலும், எங்கள் ஏரியா பொறுத்தவரையிலும் தமிழ்நாடுக்கு எப்படி இருக்குதோ எங்கள் ஏரியாலெலாம் நல்லா நல்லா செய்கிறாங்க.
நான் எதிர்பார்க்குறது பிரதமராக வரணும்னு எதிர்பார்க்குறேம்மா. அவர் மேலே பிரதமராக இருக்கணும், கீழே இங்கே உதயநிதி ஸ்டாலின் முதல்வராக இருக்கணும். இது என்னுடைய ஆசை. பேராசையாக என்னன்னு தெரியாது, என்னுடைய ஆசை.
பெண்கள் இது வந்து இது போக்குவரத்து இது, அப்புறம் இந்த மாதம் இந்த இது போடுறது, அந்த 1000 ரூபாய் திட்டம், அந்த இதெல்லாம் செஞ்சுருக்காங்க.
மாணவர்களுக்கு நல்ல திட்டங்களை செஞ்சிகிட்டு இருக்காங்க. விளையாட்டில் வந்து விளையாட்டில் வந்து வெற்றி பெறவங்களுக்கு நல்லா ஊக்குவிக்கிறாங்க. அப்புறம் வந்து கல்லூரி மாணவர்கள், அப்புறம் தொடக்கப்பள்ளி மாணவர்கள், உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள், மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், அவர்களுக்கு இதை அடிப்படை வசதிகளை பெருக்கி கொடுக்கறதுக்கு நல்ல முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. பெண்களுக்கு சேர வேண்டியது இந்த ஊக்கத்தொகைகள் இதெல்லாம், ஆமாங்க, அதெல்லாம் கிடைக்கிறது ஒரு வாய்ப்பாக இருக்குது. அது வந்து.
நான் வந்து அந்த காலத்தில் எம்ஜிஆரை தான் சொல்லுவோமா, அதுக்கு முன்னால் காமராஜரை சொல்லுவோம். ஆனால் ப்ரெசண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து டைலமோ தான். நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா வந்து மாறி மாறி வருது. அந்த மாதிரி மாற்றங்கள் வரணும். மாற்றங்கள் வந்தால் தான் மக்களுக்கு நல்லது செய்ய வாய்ப்புகள் இருக்கும். இவங்க செய்கிற குறைகள் அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அவங்க வந்து என்ன பண்ணணும், அந்த குறையை நிவர்த்தி பண்ணணும். ஆட்சியில் இருக்கிற 5 ஆண்டு காலங்களில் குறைகள் இல்லாத அளவுக்கு இப்போ இவங்க சொல்கிறாங்க எதிர்கட்சியாக இருந்துக்கின்னு இதை செய்யலாம் அதை செய்யலான்னு. இவங்க வந்த உடனே என்ன பண்ணோம், அதை செய்யணும்.